இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. போர் தொடங்கி இருநூத்தி பதினேழு நாளையும் கடந்துருச்சு. ரொம்ப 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 மகிழ்ச்சியான ஒரு செய்தியோடையே நம்ம இந்த வீடியோக்குள்ள போக போறோம். வெள்ளிக்கிழமை தனி நாட்டுக்கான தீர்மானம் அப்படிங்கிறது ஐநால வருதுன்ட்டு பாலஸ்தீனத்துக்கு சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. அந்த தீர்மானமானது வெற்றி பெற்றிருக்கு. எழுபத்தி ஐந்து ஆண்டு போராட்டத்துடைய ஒரு மைல்கல்லை இப்போது பாலஸ்தீனம் அடைந்திருக்குது அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. அப்படி ஒரு மாபெரும் வெற்றியை அவர்கள் வந்து அடைந்திருக்காங்க. அவ்வளோ சந்தோஷம் அந்த மக்களும் சரி, அங்க தீர்மானத்துல பங்கு பெற்ற ஒவ்வொருத்தவங்களும் சரி. நம்ம அதை வந்து ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இது நிச்சயமாக சீக்கிரமே பாலஸ்தீனம் சுதந்திர நாடு அப்படிங்கக்கூடிய அந்தஸ்தை கொடுத்து பாலஸ்தீனமும் மற்ற நாடுகள் போன்று எல்லாருமே போய் வரக்கூடிய சுதந்திரமாக வாழக்கூடிய நாடாக இப்ப மாறப்போகுது. இந்த கஷ்டமெல்லாம் அவர்களுக்கு ஓயப்போது. இன்னும் வந்து தொலை தூரத்துல இல்ல, ரொம்ப பக்கத்தாலதான் இருக்குது அந்த வெற்றி அப்படிங்கிறதை வந்து இந்த ஒரு விஷயம் நிலைநாட்டி இருக்குது. இது எப்ப நேற்று நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா நம்ம வெள்ளிக்கிழமைன்னு சொல்லியிருந்தோம். வெள்ளிக்கிழமை அமெரிக்காவுடைய நேரப்படி பத்து மணிக்கு காலையில இந்த வாக்கெடுப்பு நடந்துச்சு. இந்த தீர்மானத்தை நம்ம அப்பவே என்ன சொன்னோம்னா, முதல் தடவை ஏப்ரல் பிப்டீன் வந்து என்ன பண்ணாங்க, பாதுகாப்பு சபையில கொண்டு வந்தாங்க. அதை வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, அமெரிக்கா வீட்டோ பயன்படுத்தியிருந்தாங்க. இந்த தடவை பாதுகாப்பு சபைக்கு கொண்டு போக கூடாது, அப்படி கொண்டு போனா அங்க பதினஞ்சு நாடுகள் இருக்கு, அதுல வீட்டோ அதிகாரம் கொண்டுள்ள நாடுதான் இந்த அமெரிக்கா. அது தடுத்துருதுங்கிறனால பொது சபைக்கு கொண்டு வந்தாங்க. பொது சபைக்கு கொண்டு வந்தா இந்த தீர்மானம் முழுமையாக நிறைவேறாது. ஆனா என்ன விஷயம்னா, பொது சபைக்கு கொண்டு வந்தா மத்தவங்களுடைய மனநிலை எப்படி இருக்குதுன்னு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் பாதுகாப்பு சபைக்கு போகும்போது சீக்கிரமா வெற்றி பெறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பொது சபைக்கு கொண்டு வந்தாங்க. இந்த பொது சபையில வந்து பார்த்தா நூத்தி தொண்ணூறுக்கு மேல நாடுகள் இருக்கு. நேத்து அதுல வாக்கெடுப்புல பார்க்கும்போது நூத்தி நாற்பத்தி மூணு நாடுகள் பாலஸ்தீனத்தை நாங்க தனி நாடு அப்படின்னு அங்கீகரிக்கிறோம், பாலஸ்தீனத்துக்கு மேலதிகமான சலுகைகள் சௌரியங்கள்னு சொல்லி மற்ற நாடுகளுக்கு நீங்க கொடுக்குறீங்களே அது எல்லாத்தையுமே கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த நூத்தி நாற்பத்தி மூணு நாடுகள் சொல்லியிருக்காங்க. ஒன்பது நாடுகள் வந்து இல்ல நாங்க ஒத்துக்க மாட்டோம்னு இருக்காங்க. நீங்க ஒத்துக்கிட்டா என்னடா, ஒத்துக்காட்டினா என்னடான்னு சொல்லிட்டு அந்த ஒன்பதை நம்ம விட்டுறணும். அதுக்கப்புறம் வந்து இருபத்தஞ்சு நாடுகள் பங்கேற்கவே இல்லை, நாங்க எதையுமே சொல்லப்பா, எங்களுக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லப்பான்னு இருக்காங்க. அவங்களையும் நம்ம விட்டுறலாம். இப்ப வந்து என்ன கணக்குன்னா, மூணுல ரெண்டு பேர் ஓகேன்னு சொல்லிட்டாவே அது வந்து பாத்தீங்கன்னா அந்த தீர்மானம் சக்சஸ் ஆகும். அதனால நேற்று நூத்தி நாற்பத்தி மூணு, மொத்தமாவே நூத்தி தொண்ணூறுக்கு மேலதான் நாடுகளே இருக்குதுங்கும் போது நூத்தி நாற்பத்தி மூணுங்கிறது ஒரு எழுபது சதவீதம்லாம் வந்து தனி நாடுன்னு சொல்லிட்டு அங்கீகரிச்சு ஓட் போட்டிருக்கறனால இப்ப இந்த தீர்மானம் சக்சஸ்ஃபுல்லா வந்து பாஸ் ஆயிருக்கு. இது நடந்த போது அங்கிருந்த பாலஸ்தீனத்துடைய தூதுவருடைய முகத்தெல்லாம் பார்த்திருக்கணும். என்ன சொல்றது, வார்த்தையால விவரிக்க முடியாது. அங்க ஒவ்வொரு நாட்டுக்கும் தனித்தனியா இடம் இருக்கும், டேபிள் இருக்கும், அங்க அவங்கள சேர்ந்தவங்களா இருப்பாங்க. அப்படி வந்து ஸ்டேட் ஆஃப் பாலஸ்தீன்னு போட்டு அங்க காட்டுறாங்க. அதுக்கு ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க. அதுல வந்து பாலஸ்தீனத்துடைய தூதுவர் வந்து முகத்தை பார்த்தாவே தெரியுது அவங்க எவ்வளவு வந்து மகிழ்ச்சியில இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கையெல்லாம் தட்டுறாங்க, என்னென்னமோ பண்றாங்க, ரொம்பவே வந்து உற்சாகமா அதை வந்து வரவேற்றிருக்காங்க. இப்ப இது பொது சபையில வந்து இந்த தீர்மானம் வெற்றிகரமாக வெற்றி வாகை சூடியதுனால அடுத்தது வந்து இது எங்க போக போகுது, பாதுகாப்பு சபைக்கு போகும். ஆனா பாதுகாப்பு சபைக்கு போனாலும் எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வந்து அமெரிக்கா வீட்டோ பயன்படுத்தாதுன்னு சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி கூட வந்து பார்க்கும்போது ஒரு தடவை போர் நிறுத்தத்துக்கு வந்து அவங்க வீட்டோ பயன்படுத்த மாட்டாங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி வந்து அமெரிக்கா பயன்படுத்தல.
ஏன்னு பார்த்தா அங்க நிறைய பிரச்சனைகள் இருக்கு, எலெக்ஷன் வந்துட்டு இருக்கு. இப்ப வந்து மாணவர்களுடைய போராட்டத்துக்காகவே வந்து இவங்க வந்து எதையுமே பயன்படுத்துறதுக்கு லாக்கி இல்லை, பயன்படுத்த முடியாத நிலைமையில இருக்காங்க. அவங்க திருந்தவே மாட்டாங்க அமெரிக்காலாம். ஆனா பகிரங்கமா இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ண முடியல, அப்படி ஒரு நிலைமையில இருக்கனால கண்டிப்பா இது வந்து பாதுகாப்புக்கு சபைக்கு போனாலும் அது வந்து வெற்றிகரமாக போய் பாலஸ்தீனம் தனிநாடு அப்படிங்கக்கூடிய அங்கீகாரம் கிடைக்கும்னு சொல்லி ஆய்வாளர்கள் சொல்றாங்க. நம்ம அதையும் பொறுத்திருந்து பார்ப்போம், சீக்கிரமா அதற்கான நாளும் வந்துடும். இப்ப இது வெற்றி கொண்டதின் காரணமாக இந்த இருநூத்தி பதினேழு நாளுடைய போராட்டமே வெற்றி கொண்டதுக்கு சமம்னு இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, எழுபத்தி அஞ்சு ஆண்டுகளுடைய போராட்டமே வெற்றி அடைஞ்சிருக்குதுங்கிறாங்க. எழுபத்தஞ்சு வருஷமா நாங்க இதுக்காக தானே போராடி கொண்டிருக்கோம். எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாரும் சுதந்திரத்தை வாங்கிட்டாங்க, ஆனா நாங்க இப்பதான் வாங்குறோம், பிரிட்டிஷ்காரன் விட்டுட்டு போயிட்டுன்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. அது இல்லாம இந்த வெற்றி வந்து பார்த்தா இதை பத்தி வந்து அல் ஜசீராவுடைய மூத்த ஆய்வாளர் மர்வான் பிசாரா அவர்கள் பேசுறாங்க. அவர் பாத்தீங்கன்னா இருக்கிறதுலே வந்து ஆய்வாளர்களே ரொம்ப தலை சிறந்தவர். அவங்களாம் சொல்றாங்கன்னா அந்த விஷயம் வந்து துல்லியமா நடக்கும்னு சொல்லலாம். அவர் சொல்றாரு, இது நம்பவே முடியல, இப்படி ஒண்ணு நடக்கும்னு நாங்களாம் எதிர்பார்க்கவே இல்லை, இது சாத்தியமானு தெரியாத அளவுக்கு தான் இஸ்ரேலும் அமெரிக்காவும் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப அதுவும் சாத்தியமாயிருக்கு. இந்த மர்வான் பிசாரா அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து இப்போது என்ன இருக்குதுன்னா ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. ஐநாவுடைய முழு உரிமையோடு உறுப்பினர் அப்படிங்கக்கூடிய அந்தஸ்தை இப்போது பாலஸ்தீனம் பெற்றிருக்குன்னு சொல்றாரு. பாலஸ்தீனத்தை இஸ்ரேல் அடிக்குது, இன்னைக்கு இஸ்ரேலை உலகமே அடிக்குதுங்கிறாங்க. எல்லாருமே வந்து காரி துப்பிட்டு இருக்காங்க. அதனால அவர்களுக்கு வந்து என்ன ஆயிடுச்சு, எல்லா இடத்துலயும் வந்து இன்னைக்கு அவங்களுடைய பேர் கெட்டு போய் கிடக்குது, பாலஸ்தீனத்துடைய பெயர் ஓங்கி இருக்கு. அதெல்லாம் வந்து இந்த ஓட்லயே தெரியுது எந்த அளவுக்கு வந்து மக்கள் பாலஸ்தீனத்துக்கு ஆதரிக்கிறாங்க, நாடுகள் பாலஸ்தீனத்துக்கு ஆதரிக்குது அப்படிங்கிறது. இது வந்து ஒரு பெரும் வெற்றி. நிச்சயமாக இது வந்து பாலஸ்தீனத்தை தனி நாடாக ஆக்கக்கூடிய ஒரு முயற்சி தான். கண்டிப்பா இது தோல்வி இல்லை, கூடி சீக்கிரம் பாலஸ்தீனம் தனி நாடாகும், அதுவும் சுதந்திரத்தை பெறும் அப்படிங்கிறதும். அதே மாதிரி ஏற்கனவே வந்து ஐநாவுடைய தீர்மானத்துல இருந்தபடி எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு முன்னாடி வந்து இருந்துச்சோ அதே மாதிரியான பாலஸ்தீனம் வந்து உருவாக போகுது அப்படிங்கிறதையும் வந்து இவர் தெரிவிக்கிறார். இதே சமயத்துல நம்ம இஸ்ரேலை பார்த்துதானே ஆகணும். அந்த மூஞ்சிகளெல்லாம் பார்த்தா இஞ்சி தின்ன குரங்குகளை மாதிரியே உட்கார்ந்து இருந்துச்சுங்க. எல்லா மூஞ்சியும் அப்படியே சிறு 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 சிறுன்னு இருந்துச்சுங்க. ஒரு பக்கம் இஸ்ரேலுக்கு அந்த இடத்துல உட்கார கூட முடியாத அளவுக்கு வெறுப்போட உட்காந்துட்டு இருந்தாங்க. மறுபக்கம் பாலஸ்தீனத்தை பார்க்கும்போது அவ்வளவு சந்தோஷமாக இருந்தாங்க. மக்கள்லாம் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக அதை வந்து கொண்டாடி இருக்காங்க. எந்த அளவுக்குலாம் அவங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்த முடியுமோ அதை வெளிப்படுத்தி இருக்காங்க. இந்த நிலையில அமெரிக்காவும் இன்னைக்கு ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. சொல்லியிருக்காங்கன்னு சொல்றதோட ஒத்துருக்காங்கன்னு சொல்லலாம். இவங்கதான் எல்லா படுகொலையும் பண்றாங்க, ஆயுதத்தை கொடுக்குறாங்கன்னு யாருக்கும் தெரியாம இல்லை. ஆனா இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுவரையும் நாங்க இல்ல, நாங்க மறுக்கிறோம் அப்படி இப்படின்ட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு சொல்லிட்டாங்க, ஆமா எங்களுடைய குண்டுகளின் காரணமாக பாலஸ்தீனத்துல இருக்கக்கூடிய அப்பாவிகள், அதான் முக்கியம், அப்பாவிகள் இறந்திருக்காங்க. இறந்திருக்கிறதெல்லாம் ஹமாஸ்ன்னு சொன்னா இப்ப எங்கிருந்து ஒத்துக்கிறாங்க? இப்ப சொல்றாங்க அப்பாவிகள் இறந்திருக்கிறது உண்மைதான், அதுக்கு எங்களுடைய குண்டுகள் தான் காரணம், பத்தாவதுக்கு அங்க இருக்கக்கூடிய சொத்துகள் அழிக்கப்பட்டிருக்குது, பாலஸ்தீனத்தை அழிக்கிறதுக்கு நாங்க ஒரு காரணமாக இருந்திருக்கோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு அமெரிக்கா ஒத்துருக்காங்க.
எல்லாவற்றுக்குமே பார்த்தா அந்த மாணவர்களுடைய போராட்டம் தான். எவ்வளவோ விஷயங்கள் நடக்கும், ஆனா எதுவுமே பலன் தராது. மாணவர்கள் களமிறங்கினதுக்கு அப்புறம் நிறைய விஷயம் நடக்குது. ரொம்ப ஆசை அமெரிக்காவுக்கு, எப்படியாவது அந்த குண்டுகள்லாம் நம்ம வச்சிருந்தோமே பதினேழு மில்லியனுக்கு சாங்ஷன் பண்ணி அதை அமுச்சு விட்டுறணும் இஸ்ரேலுக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப விரும்புறாங்க. ஆனா முடியவே இல்லை. எல்லாமே மாணவர்கள் போராட்டத்தின் காரணமாக வெளிப்படையாக வந்து சொல்லிட்டாங்க. மறைமுகமாலாம் வந்து இவ்வளவு குண்டுகளையும் கொடுக்க முடியாது. அதனாலதான் அதை வந்து பகிரங்கமா கொடுக்க வராங்க. மறைமுகமா கொடுக்க முடிஞ்சிருந்தா இந்த விஷயம் வெளியவே வராது. நம்ம வீடியோ போட்டப்ப கூட என்ன சொல்றாங்கன்னா, மறைமுகமா கூட அவங்க கொடுத்துருவாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. அந்த மாதிரிதான் நமக்கும் தோணும் முதல்ல. ஆனா மறைமுகமா கொடுக்க முடிஞ்சிருந்தா இவங்க பகிரங்கமா அதை சாங்ஷன் பண்ணி கொடுத்துருக்க மாட்டாங்க. அதை மறைமுகமா கொடுக்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அதனால அந்த குண்டுகள் எல்லாமே வந்து இப்போது வந்து காசாக்குள்ள வரல. அதுலயும் இந்த காசாவுக்கு குண்டு கொடுத்தவங்க எல்லாம் யாருன்னு பார்க்கும்போது யாரெல்லாம் இருக்காங்கன்னா ஜெர்மனி, இத்தாலி, அமெரிக்கா தான். இந்த மூணு பேர் தான் வந்து முதல் மூணு இடத்துல இருந்துட்டு இருக்காங்க. இவங்களெல்லாம் நல்லா கவனிச்சு பார்த்தா எப்படி தெரியும்னா, இவங்க நாட்டுக்குள்ளேலாம் எந்த பிரச்சனையுமே வராது. ஆனா இவங்களை தவிர எல்லா நாடுகள்லயும் பிரச்சனை வரும். இவங்களுடைய விஷயம் என்னன்னா எல்லாரையும் போய் தூண்டி விட்டு பிரச்சனையை ஆரம்பிச்சு விட்டுருது. அதுக்கப்புறம் இந்த பக்கமும் வந்து ஆயுதத்தை கொடுக்குறது, அந்த பக்கமும் ஆயுதத்தை கொடுக்குறது. இவங்களுடைய பிசினஸ்க்காக, அந்த வருமானத்துக்காகத்தான் இவங்க இப்படி பண்றாங்கன்னு சொல்லிட்டு ஆய்வாளர்கள் போர் ஆரம்பிச்சதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. குழந்தையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் மாட்டக்கூடிய ஆட்கள் தான் இவங்க. காசு கொடுத்தா போதும் காசாவுக்குமே ஆயுதத்தை கொடுக்கக்கூடியவங்க. இவங்களுக்கு ஆயுதம் சேல்ஸ் ஆனா போதுங்கிறதுக்காகத்தான் அமெரிக்கா இந்த மாதிரி பல நாடுகள், இந்த நாடுகள்லாம் கிடையாது, உக்ரைன் ரஷ்யா வார்லயும் இந்த வேலையை தான் பண்ணிட்டு, பல நாடுகள்ல இதே வேலையை தான் பண்ணிட்டு இருக்குது. அவங்களுடைய ஆயுத பிசினஸ் மட்டுமே பல பில்லியன் டாலர் போயிட்டு இருக்கு. அது இல்லாம அவங்களுடைய நாட்டவே அவங்க கட்டி எழுப்பியிருக்க முடியாதுங்கிற அளவுக்கு அந்த பிசினஸை நம்பிதான் அவங்க வருமானம் ஈட்டி கொண்டு இருக்காங்க. ஏதாவது ஒரு பெரிய பிசினஸ்ல மட்டும்தான் என்னதான் அந்தந்த நாட்டுல இருந்து வந்து பொருள்லாம் இம்போர்ட் ஆனாலும் எக்ஸ்போர்ட் ஆனாலும் அதெல்லாம் சரியா போயிடும். அங்க மக்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு ஏதாவது தேவை இருக்கும். அந்த பொருட்கள் வெளிநாட்டுல இருந்து வாங்கும் போது நம்ம இங்கிருந்து கொடுக்குற பொருட்களுக்கு அதெல்லாம் சரியா போயிடும். ஆனா எல்லாவற்றுக்கும் மேல யார்ட்டையுமே கிடைக்காத ஒண்ணை கொடுக்கணும். அதுக்கு வந்து பெரிய காசு வைக்கணும்னா ஆயுதம், அதுக்கப்புறம் பெட்ரோல், இந்த மாதிரியான விஷயத்தை தான் வந்து அரபுகள் கையில வந்து பார்க்கும்போது பெட்ரோல் இருக்கு, இவங்க கையில வந்து பார்க்கும்போது என்ன இருக்குது, ஆயுதங்கள் இருக்கு. அவங்கள்ட்ட பெட்ரோல் இருந்தும் ஒரு பிரயோஜனம் இல்லை. இவங்களுக்கு பயந்துட்டு தான் அவங்க இருந்துட்டு இருக்காங்க. அவங்க நினைச்சா ஆட்டி படைக்கலாங்கிற அளவுக்கு இருந்தும் ஒண்ணுமே செய்யல. ஆனா இவங்க பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் போய் பிரச்சனையை தூண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆயுத பிசினஸ் செஞ்சுட்டு இருக்காங்க. அடுத்து இந்த போர் நிறுத்த பேச்சுவார்த்தைன்னு ஒண்ணு போச்சு. அந்த போர் நிறுத்த பேச்சுவார்த்தை இப்ப முடிவாயிருச்சு. அது தோல்வியில தான் முடிஞ்சிருக்கு. அது தோல்வியில தான் முடியுங்கிறதுல நமக்கு சந்தேகம் இல்லை. இவங்க வந்து போரை நிறுத்தக்கூடாதுன்னு சொல்லி தானே இஸ்ரேல் ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால அங்க போய் மாத்தி பேசியிருக்காங்க. இவங்க வந்து ஹமாஸ் அதெல்லாம் முடியாது போங்கடான்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி கத்தார்ல இருந்து எல்லாரும் வந்துட்டாங்க. இப்ப அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னா, தோல்விக்கு அப்புறம் கடுமையான தாக்குதல் நடந்திருக்குது. நேற்று முழுவதும் ரஃபால வந்து இதெல்லாம் நீங்க வரலாறுலயே கேட்காத ஒரு தாக்குதல். இந்த போர்ல இருநூத்தி பதினேழு நாள்ல இப்படி ஒரு தாக்குதல் எல்லாம் நடக்கலன்னு சொல்லலாம். நூத்துக்கு மேற்பட்ட தாக்குதல். வீடியோன்னு ஒண்ணு போட்டா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அதை பத்தியே பேசலாம். அப்படி வந்து தொடர்ந்து தாக்குதல், இந்த பகுதியில தாக்கியிருக்கோம், அந்த பகுதியில தாக்கியிருக்கோம்னு சொல்லிட்டு குறி வச்சு பிடிச்சிருக்காங்க, துப்பாக்கி சூடு நடத்தியிருக்காங்க, கொத்து கொத்தாக வந்து இறந்திருக்காங்க, கட்டிடத்துல வந்து தாக்குதல் செஞ்சிருக்காங்க, மெர்கோவா டேங்குகளை பொறித்தெடுத்திருக்காங்க, புல்டோசர்களை வந்து கடுமையாக தாக்கியிருக்காங்க. அது இல்லாம ட்ரூப்ஸ் வாகனங்கள்னு சொல்லி ஏராளமான தாக்குதல்கள் நேற்று மட்டும் பார்த்தா நூத்துக்கும் மேற்பட்ட தாக்குதல்கள் வந்து பதிவாயிருக்குது. அதே முந்நூறு நபர்களுக்கு மேல நேற்று ஒரு நாள்ல மட்டுமே இறந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இஸ்ரேல் இதை பத்தி என்ன சொல்லுதுன்னு கேட்டா நாலு பேர் இறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரேக்கிங் நியூஸ்ன்னு போட்டிருக்காங்க. இப்ப எவ்வளவு சொன்னாலும் அதை விட நூறு மடங்கு தான் இருந்துட்டு இருப்பாங்க. அதுலயும் முதலாவது வந்து ஒரு பத்துல ஒரு பங்கு சொல்லிட்டு இருந்தாங்க, இப்பெல்லாம் நூறுல ஒரு பங்கு தான் சொல்றாங்க. காரணம் என்னன்னா ரஃபால அவ்வளோ இறந்துட்டு இருக்காங்க. போர் உச்சத்தை தொற்றுக்கு இறுதி கட்டத்தை நெருங்கி இருக்குது. இனி அங்க இவங்களை உள்ள விட்டா மக்கள் ஆயிரக்கணக்கா லட்சக்கணக்கா சாவாங்க அப்படிங்கிறதுக்காக இவங்கள நூத்துக்கணக்கா கொண்டுட்டு இருக்காங்க ஹமாஸ் ராணுவம். அதையெல்லாம் வெளியே சொல்ல முடியாத நிலைமைக்கு அவங்க வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. அதுல ரொம்ப முக்கியமான விஷயத்தை மட்டும் வந்து நம்ம இப்ப பார்க்கலாம். நெட்சரிம் பகுதியில இருக்கக்கூடிய ராணுவ தளத்தை வந்து குறி வச்சு தாக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த பகுதியை பிடிச்சி அதை இஸ்ரேலா மாத்துறதுக்காகத்தான் அங்க போய் உட்கார்ந்துருக்காங்க. அதனால நெட்சரிம் பகுதியில என்ன பண்ணிருக்காங்கன்னா நூத்துக்கணக்கான, ஒண்ணு ரெண்டு எல்லாம் கிடையாது, நூத்துக்கணக்கான மோட்டார் குண்டு தாக்குதல் அந்த ராணுவத்தின் மீதே வந்து செஞ்சிருக்காங்க. அந்த ராணுவத்துல இருந்த ஜியோனிச வீரர்களோடு அதுல வந்து அழிக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் வந்து ரஃபால வந்து பார்க்கும்போது ரஃபால இருந்த மசூதிக்கு பக்கத்தால மூன்று படைகள் இருந்திருக்காங்க. அதுவும் வந்து அங்க இருந்த கட்டிடத்துலதான் அவங்களா இருந்திருக்காங்க. அல்கசாம் படை அங்கிருந்த கட்டிடத்துல உள்ள இருந்த ஜியோனிச படைகளை வந்து டசன் கணக்கான பேரை வந்து தாக்கி கொண்டிருக்காங்க. அதுக்கு அவங்க வந்து பிபிஜி செல் தாக்குதலை வந்து முன்னெடுத்திருக்காங்க. அப்பவும் அவங்க இறக்காத போது மேலதிகமாக என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்க்கும்போது ஏசின் ஏவுகணை தாக்குதல் செஞ்சிருக்காங்க. மொத்தமா அந்த ரஃபால அந்த பகுதியில தான் நேத்து அதிகமானவங்க வந்து இறந்திருக்காங்க. அந்த மூணு படையும் பார்த்தா கதற கதற அழிக்கப்பட்டிருக்காங்க, துவம்சம் செஞ்சிருக்காங்கன்னே சொல்லலாம். அது இல்லாம நேத்து ஒட்டுமொத்தமாக வந்து காசாக்குள்ள பதினாலு மெர்குவா டேங்குகள் மட்டுமே அழிக்கப்பட்டிருக்கு. அது இல்லாம புல்டோசர் வாகனங்களும் வேற சில வாகனங்களும் வந்து அழிக்கப்பட்டிருக்கு. துல்லியமா எத்தனை பேருன்னு நம்ம சொல்ல முடியாது. முந்நூறுங்கிறது இவங்க தோராயமாக சொல்றாங்க. அது கொஞ்சம் கம்மியாகவும் இருக்கலாம், இன்னும் அதிகமாகவும் இருக்கலாம். ஆனா அந்த அளவுக்கு முந்நூறுன்னு ஒரு எண்ணிக்கையை அவங்க சொல்றாங்கன்னாவே அந்த அளவுக்கான கடுமையான தாக்குதல் நடந்திருக்கு. இஸ்ரேல் ராணுவம் அடிப்படை இவங்க வந்து தாக்குவாங்க, அங்க இறந்துருவாங்க. இறந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்க, இஸ்ரேல் ராணுவம் வந்து அங்க பக்கத்தால இருந்துட்டு இருப்பாங்க. அவங்களோட ஹெலிகாப்டர்லாம் தான் வந்து தூக்கிட்டு போயிட்டு இருக்கும். ஆனாலும் இந்த எண்ணிக்கையே குறைந்தபட்சம் அப்படின்னு தான் சொல்றாங்க. அதே போல நேத்து ஒரு சிறப்பு படை களமிறங்கியிருக்காங்க. இதுவரையும் இல்லாத பதினாலு படைகள் இல்லாம ஜிஹாத் ஜிப்ரீல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படை களமிறங்கி இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே வந்து ஒரு போராளி இருந்து அவர் இறந்திருக்காரு. சுதந்திரத்துக்காக போராடி அவரும் பாலஸ்தீனத்துக்காக இறந்திருக்காரு. அவருடைய பேர்ல தான் அந்த படை வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அவங்க புதுசா களமிறங்கி தாக்குதல் செஞ்சிருக்காங்க. கடைசியாக முக்கியமா சொல்லணும்னா இன்ஜினியரிங் படைப்பிரிவுன்னு சொல்லிட்டு இஸ்ரேலுடைய முக்கியமான படைப்பிரிவை என்ன பண்ணிருக்காங்கன்னா சுரங்கத்துக்கிட்ட பொறி வச்சு உள்ள இழுத்து தாக்கியிருக்காங்க. இது இல்லாமலும் நூற்றுக்கணக்கான இது இல்லாமலும் பெரிய ஒரு லிஸ்டே வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் முக்கியமானவை. நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில முக்கியமான தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம்.